காலக அம்மாவ ஸ்ரீராமாவ ஆறாம் பரி சாத்தம் வர உலகம் உண்ட இருவார்கள் ரொம்ப விசேஷமான இந்த பிளாஸ்டர் இந்த ஆழ்வாரத்திலே நாலு இடங்களிலே இமர்ம இருக்கிறார்கள் அந்த நாலு இடங்களிலும் சீனவாசி பெருமாள் இருக்கிறார்கள் இங்கே ஆழ்வார் கோவில அந்த பக்கமும் மேற்க பார்த்தால் உடைவர் சென்ற கிழக்க பார்ப்பால் தெற்கு பக்கத்தை வளர்க்க பார்ப்பால் யானை நாலு பக்கத்தில் இந்த திருவேக இங்க இருந்து அருள் பாவத்தை கொண்டிருக்கின்ற இந்த இடத்தில் அமாவாசைகளும் சூதாமணும் ரொம்ப பொக்கிஷம் ஆந்திராவுக்கு கிடைச்ச மிக பொக்கேஷன் ఆ తర్వాత నారో గురినమేన కోర్సులో కొంచెం నేనక అమ్మాబైట్ చెవును తీరేదిసి ఈ కార్యక్రమంలో ఈ కేంద్ర కార్యబటబొకన ఈ కేంద్ర അമ്മ വാർ ഭഗവത് കൃഷ്ണ കാളക്ഷേത്രം ശ്രീപാഷണം കക്ഷും മുറേപ്പടി കത്ത് அவர்களை திருத்தகப்பன வழி வழியாக அவர்கள் வந்தது என்று சொல்ல வேண்டும் గోపురాచారి అమ్మగారి చర్చ అని చెప్పినారే అమ్మగారి చర్చ దాని కాద ఇప్పుడు రేపు ఎస్ట్ అయితే అకోపరుడికి వచ్చిన కదారా వాడు దేవుడు ఇద్దరు అయితే இது அணி எதுக்கு நீச்சுக்கிட்டாக்கா அம்மாவோடைய உபன்யாசம் என்ன மனுஷன் சொன்னார் கதை கதையா என்ன பாத்தியம் அப்படி ஆழ்வார் திருவடி சமயத்தை சமயப்படுகிறது இந்த சாத்துமுறை நடக்கிறதுக்கு ஆதிநாதர் ஆழ்வார் இந்த மாநில பரிபூர்வமான கலாச்சாரம் அனைவருக்கும் अंडमान दोमान इंडोनेशिया दोनों में नक्शे पर होती है इस नारियल के निशुल्क नारियल में एक बहुत कार है फिर मालूम आने लगा हमारे इसी सामने बारे माना था

ہمارا یہ کھل <سؤال> کر بولنے میں جو یہ اندر سے پھر اندر بڑا باہر کہہ دیتا ہے پھر سامنے آ رہا ہے اپارہ